அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கும்ப ராசி அன்பர்களுக்கு குரோதி வருஷ தமிழ் புத்தாண்டு பலன்கள் காண்போம். ஞான ஒளி யூடியூப் சேனல் சார்பாக உலக தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய குரோதி வருஷ தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உலகெங்கிலும் உள்ள கும்பராசி அன்பர்கள், இந்த குரோதி வருஷம் முழுவதும் உங்களுக்கு குரு பலன் இல்லை. கோச்சாரத்திலே குரு பலன் வரும்போது அந்த ராசிக்காரர்கள் எப்படி எந்த வழியில் போனாலும் பணம் சம்பாதித்து விடலாம், எந்த தடைகளும் இருக்காது. கோச்சாரத்தில் குரு பலன் இல்லைன்னா நமது நேர் ரூட்டில் போனாலும் நமக்கு 1000 தடைகள் வரும். கும்பராசி அன்பர்கள் புரிந்து கொள்ளுங்கள். கும்பராசியில் சனி, மீனராசியில் ராகு, கன்னிராசியில் கேது. குரோதி வருஷம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி 2024 வருடம் மே மாதம் 1ஆம் தேதி குருபகவான் மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த 4 வருட கிரகங்களை வைத்து ஓராண்டு காலம் 12 மாத காலம் கும்பராசி என்பவர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. கும்பராசிக்கு ஜென்ம சனி நடக்கிறது. அவிட்டம் சதய நட்சத்திரக்காரர்களுக்கு பெரும்பாலும் ஜென்ம சனியின் பாதிப்புகள் பெரிய அளவு டென்ஷனாக இருந்துச்சு, பெரிய அளவு மன அழுத்தமாக இருந்துச்சு, எதையுமே செயல்படுத்த முடியல, எல்லாமே தடையாக இருந்துச்சு, எடுத்த காரியங்களை வெற்றி பெற முடியல அப்படின்னு பெருந்தொந்தரவாக இருந்துச்சு. அவிட்டம் சதய நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு மனம் ரிலாக்ஸ் ஆகும், ஓரளவு அழுத்தம் குறையும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வருடம் கடுமையான ஜென்ம சனி பாதிப்புகள், மன அழுத்தம், எடுத்த காரியம் தொட்ட காரியம் தடை தாமதம் இந்த மாதிரி கொடுக்கக்கூடிய ஆண்டாக குரோதி வருஷம் உங்களுக்கு காட்டுகிறது. பெரும்பாலும் கோச்சாரத்தில் ஜென்ம சனி நடக்கும்போது லாபமற்ற செயல்களில் ஈடுபட வைக்கும். எடுத்த உடனே கோடீஸ்வரன் ஆயிடலாம். பேராசை ஒரு மனிதனுக்கு வருகிறது என்றால் அது ஜென்மசனி நடக்கக்கூடிய காலகட்டம் தான். கும்பராசி இளைஞர்கள் தொழில் செய்யணும், பெற்றோர்களை விட நான் தனியாக சம்பாதிக்கணும் அப்படின்ற ஆசை கும்பராசி இளைஞர்களுக்கு மேலோங்கி இருக்கும். எதையோ ஒன்று செய்யணும், ஏதோ ஒரு தொழில் தொடங்கணும், ஏதோ ஒரு வேலை, ஏதோ ஒரு கடை நான் வச்சு முன்னேறணும், பெற்றோர்களுக்கு நான் பணம் சம்பாதித்து கொடுக்கணும் அப்படின்ற ஆசை பெரும்பாலும் கும்பராசி என்பவர்களுக்கு இருக்கும். அது ஜென்மசனி நடக்கும்போது எல்லோருக்குமே தன்னுடைய வீட்டை விட்டு வெளியூர், வெளியிடம், வெளிநாடு சென்று தன்னுடைய உழைப்பால், தன்னுடைய முயற்சியால் பணம் ஈட்டக்கூடிய ஒரு அமைப்பை இந்த ஜென்மசனி ஏற்படுத்துவார். சதயம் அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு அந்த வாய்ப்புகள் மிக சிறப்பாக இருக்கும். நீங்கள் வீட்டை விட்டு வெளியூர், வெளியிடம், வெளிநாட்டில் தங்கி வேலை பார்க்கக்கூடிய நிலை இந்த குரோதி வருஷம் ஏற்படும். ஜென்மசனி பல நண்பர்கள், முகந்தெரியாதவர்கள் பெரும்பாலும் நண்பர்களாகக்கூடிய இளைஞர்களுக்கு இப்போ கிடைக்கக்கூடிய நண்பர்கள் தான் கடைசி வரை உங்களுக்கு உண்மையாக இருக்கக்கூடிய நண்பர்கள் வருவார்கள். தனம் வாக்கு குடும்பத்திற்கும் லாபத்திற்கும் அதிபதியானவர் குரு. தனம் வாக்கு குடும்பஸ்தானாதிபதி இதுவரை மூன்றாவது வீட்டிலே முயற்சி ஸ்தானத்திலே சஞ்சாரம் செய்தார். குரோதி வருஷம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகி நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்கு செல்கிறார். பெரும்பாலும் கும்பராசி என்பவர்களுக்கு வீடு மாற்றம், இடமாற்றம், வேலை தொழில் மாற்றம் இப்படி ஏற்படும். சுகஸ்தானத்தில் குருபகவான் அமரும்போது தாயார் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். கிராமப்புறங்களில் இருக்கக்கூடியவர்கள் இரவு நேரங்களில் வாக்கியா வரப்புகளில் செல்லும் பொழுது கவனமாக செல்லணும். ஏன்னா உங்களுக்கு 2, 8ஆம் வீட்டில் ராகு கேது அமர்ந்திருக்கிறார்கள். இரவு நேரங்களில் வாக்கியா வரப்புகளில் செல்லும் பொழுது விஷக்கடி தொந்தரவுகள் ஏற்பட்டுவிடும். பகல்லையே கூட நீங்கள் பொந்துலேயோ கிந்துலேயோ கையை விட்டிங்கன்னா பாம்பு கடிச்சிடும். விஷக்கடி தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தாயார் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஏதோ ஒரு வழியில் உங்களுக்கு மன அழுத்தம், அதிக டென்ஷனை, அதிக விரக்தியான சூழ்நிலையை நான்காம் வீட்டிலே குரு அமர்ந்து ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கோச்சாரத்திலே நான்காம் வீட்டிலே குரு பகவான் வரும்போது நிலபுல சொத்துக்கள் வழியில் பக்கத்து காட்டு நிலம் ஒரு அடி உங்கள் பக்கம் இருந்துச்சுன்னா இப்போ கரெக்டாக அளந்து அந்த ஒரு அடியும் பக்கத்து காட்டு நிலத்துக்காரர்கள் எடுப்பதற்கான வாய்ப்பு உண்டு. நிலபுல சொத்துக்களில் சில விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கோச்சாரத்தில் நான்காம் வீட்டிலே குரு பகவான் வரும்போது சொத்துக்களில் விரயம் இல்லாமல் உங்கள் பக்கம் இருந்துச்சுன்னா நீங்கள் கரெக்டாக விட்டுறணும். அல்லது உங்கள் சொத்து பக்கத்து காட்டு பக்கத்து நிலத்துக்காரிடம் இருந்துச்சுன்னா நீங்கள் அளந்தால் நீங்கள் எடுத்துக்கலாம், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. சில பேர் வீடு கட்டலாம், நிலபுல சொத்துக்கள் விற்கணும்னு நினைத்து கொண்டிருப்பவர்கள் இந்த வருடம் நல்ல விலை வரும், சொத்துக்களை விற்கலாம், அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. கோச்சாரத்திலே குருபகவான் நான்காம் வீட்டில் அமர்ந்து ஐந்தாம் பார்வையால் கும்பராசிக்கு அஷ்டமஸ்தானமான எட்டாம் வீட்டை பார்வை செய்கிறார். அங்கே கேது அமர்ந்திருக்கிறார். அஷ்டமத்தை குருபகவான் பார்வை செய்யும்போது மன அழுத்தம், எதிர்மறையான எண்ணங்கள், அசிங்க அகுமானம், வாழவே பிடிக்கல, என்னடா இது வாழ்க்கை அப்படின்னு பெரும்பாலும் கும்பராசி என்பர்கள் புலம்பிக் கொண்டிருக்கிறீர்கள். ஏழரை நாட்டு சனியில் ஜென்ம சனி நடந்தால் அப்படி தான் இருக்கும். அதை யாரும் மாற்ற முடியாது. இளைஞர்கள் அனுசரித்து மிக மிக பொறுமையாக தான் போகணும். எட்டிலே கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். சில பேர் தற்கொலை எண்ணம் கூட மேலோங்கி இருந்திருக்கும். பெற்றோரிடம் கோச்சிக்கிட்டு வீட்டை விட்டு போகலாம், எங்கேயாச்சும் ஓடி போயிடலாம் அப்படின்ற எண்ணம் கூட கும்பராசி என்பவர்களுக்கு இருக்கும். குரு பகவான் எட்டாம் வீட்டை பாரி செய்யும்போது நீங்கள் அந்த தாழ்வு மனப்பான்மை, பயந்த சுபாவம், எதிர்மறையான எண்ணம் இதெல்லாம் கொஞ்சம் நீங்கும். மன அழுத்தம், டென்ஷன் குறையும். தைரியமாக கொஞ்சம் கும்பராசி என்பதற்கு தைரியத்தை கொடுக்கும். அஷ்டமத்தை குருபகவான் பாரி செய்யும்போது விபத்துகளால் வர வேண்டிய பணம், இன்சூரன்ஸு பணம், நீங்கள் கொடுத்த இடத்தில் வர வேண்டிய பணம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. குருபகவானுடைய நேர் ஏழாம் பார்வை தொழிற்ஸ்தானத்தின் மேல் விழுகிறது. இப்போ கும்பராசி என்பவர்களுக்கு பெரும்பாலும் இளைஞர்களுக்கு ஏதாவது ஒரு தொழில் செய்யணும், எப்படியாவது பணம் சம்பாதிக்கணும் அப்படின்ற எண்ணம் மேலோங்கும். அதை பெரும்பாலும் கட்டுப்படுத்தி கொள்ளுங்க. ஏன்னா உங்களுக்கு நேரம் சரியில்லை. லாபமற்ற செயல்களில் ஈடுபடுத்தும். இந்த ரோட்டிலேருந்து அந்த ரோட்டுக்கு போனால் அதில் பெரும்பணம் கிடைக்கும் அப்படின்னு உங்கள் மனதை உங்கள் புத்தியை குழப்பும். லாபமற்ற செயல்களில் ஈடுபட்டு கையில் கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற பணத்தையும் விட்டுட்டு வரக்கூடிய நிலை கும்பராசி என்பதற்கு ஏற்பட்டுவிடும். இளைஞர்கள் தொழில் செய்கிறேன், வேலை செய்கிறேன், வியாபாரம் செய்கிறேங்கிற வேலையை தற்போது விட்டுருங்க. நீங்கள் ஒருவரிடம் வேலைக்கு போகலாம், வெளியூர் வெளியிடம் வெளிநாட்டுக்கு செல்லலாம், குடும்பத்தை விட்டு வீட்டை விட்டு வெளியிடத்தில் தங்கி வேலை பார்க்கலாம். ஆனால் சுய தொழில் செய்கிறங்கிற எண்ணத்தை இந்த வருடம் தவிர்ப்பது நல்லது. விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள் அதிக முட்டுவலி செலவு பண்ணி பெரும்பணத்தை போட்டு பணப்பயிர் செய்கிறேன் அப்படின்னு இந்த வருடம் ஏமாந்து போயிடாதீங்க. நான்காம் வீட்டில் குரு அமர்ந்து 10ஆம் வீட்டை பார்வை செய்யும்போது பணப்பயிர் செய்து அடியோடு போச்சு, ஒரு ரூபா கூட லாபம் எடுக்க முடியல, முட்டு வலி செலவே முழுசாக போயிடுச்சு அப்படின்னு தலையில் தொண்டை போட்டுக்கிட்டு உக்காந்துருந்த விவசாயிகளை காண முடியும். அது வந்து கோச்சாரத்தில் நான்காம் வீட்டில் குருபகவான் வரும்போது விவசாயிகளுக்கு முழுமையான நஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதனால் உங்களுடைய காட்டில், உங்களுடைய விவசாய நிலத்தில் என்ன பயிர் பண்ணுறீங்களோ அதையே இந்த வருடம் பண்ணுவது கும்பராசி என்பதற்கு சிறந்தது. குருபகவானுடைய 9ஆம் பார்வை விரயஸ்தானமான 12வது வீட்டிற்கு விழுகிறது. குடும்பஸ்தானாதிபதி விரயத்தை பார்வை செய்யும்போது மன அழுத்தம், டென்ஷன் குறையும். விரயச் செலவுகளும் கைமீறி போன செலவுகளும் கும்பராசி என்பவர்களுக்கு குறையும். வெளிநாடு வழி நன்மை உண்டு. வெளிநாட்டில் உங்கள் நண்பர் இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் வெளிநாடு போனாலும் சரி, வெளிநாடு வழி நன்மை இந்த ஆண்டு கும்பராசி என்பவர்களுக்கு உண்டு. 12வது வீட்டை குருபகவான் பார்வை செய்யும்போது அயன சயன போகஸ்தானம் பலமாக இருக்கிறது. கணவன் மனைவிக்குள் அந்நிய வன்னியம் பிரியம் அதிகரிக்கும். பிரிந்தவர்கள் ஒன்று சேரலாம். 12வது இடம் மிக மிக பலம். இந்த ஒரு வருடம் கும்பராசி என்பவர்களுக்கு திருமணத்திற்கான சுபகாரியத்திற்கான வாய்ப்புகள் குறைவு. கோச்சாரத்திலே குரு மறைகிறார். மற்ற கிரகங்களை பார்க்கும்போது 2ஆம் வீட்டிலே ராகு அமர்ந்து, 8ஆம் வீட்டிலே கேது அமர்ந்து இந்த வருடம் முழுவதும் குடும்பத்தை விட்டு தள்ளியே இருக்கக்கூடிய நிலை, அல்லது குடும்ப நபர்களிடம் ஒட்டியும் ஒட்டாமல் இருக்கக்கூடிய நிலை. 8ஆம் வீட்டில் கேது பகவான் அமர்ந்து குரு பகவான் பார்வை செய்கிறார். பெரும்பாலும் எதிர்மறையான எண்ணங்கள் கும்பராசி என்பதற்கு குறையும். நேர்மறையாக சிந்திப்பீங்க. நீங்கள் நினச்ச கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க. ஆன்மீக பயணம் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் கும்பராசி என்பதற்கு இந்த குரோதி வருஷம் காட்டுகிறது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல திசாபுத்திகள் நடந்துச்சுன்னா 5, 9 ஜென்ம ராசி இப்படி வந்து நல்ல திசாபுத்திகள் நடக்கும்போது நல்ல யோகங்களை கொடுக்கும். ஜென்மசனி நடக்கும்போது சந்திர புத்தி நடந்துச்சுன்னா அதிக மன அழுத்தத்தையும் குடும்பத்தில் யாரிடம் பேசாமல் தனிமையில் இருக்கக்கூடிய நிலையும் ஏற்படுத்தும். புதன் புத்தி நடந்துச்சுன்னா ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து புத்திசாலித்தனமாக நடந்துக்கணும். ஏன்னா உங்களுக்கு புதன் அஷ்டமாதிபதி. நல்ல திசாபுத்திகள் நடக்கும்போது நன்மைகளை பெரும்பாலும் கும்பராசி அன்பர்கள் ஏற்படுத்தி கொள்ளலாம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.